ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நைட்டு ஒரு 11 மணி இருக்குங்க. ஒரு நாய் வந்து நம்ம டிச்சுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணோம். ஆனால் என்னால் முடியல, இழுக்க முடியல. ஒரு பைப் லைன் இடையில இருக்கிறதுனால அதை வெளியில் இழுக்க முடியல. அதனால் நான் நைட்டு ஒரு 11 மணிக்கு ப்ளூ கிராஸுக்கு ஃபோன் பண்ணேன். ஸோ அவங்க வந்து நைட் 11 மணிக்கு மேலே அவங்களால அட்டன் பண்ண முடியல. நான் இப்போ காலையில் வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த நாயை வெளியில் இழுக்க ட்ரை பண்ணுறாங்க. வாங்க, என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். சரியா? எப்படியாச்சும் நாயை காப்பாற்றிட்டாங்கன்னா ஓகே. ஆனால் பாவம், அவர் உள்ளே போய் மாட்டிட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணுறாங்க?
வா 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 வா. சரி சரி, வா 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 வா.
ரோப் போட்டால் தான் வர முடியும். நீங்கள் மேலே மேலே ஏறிங்கண்ணா.
தள்ளிக்க தள்ளி.
இது யார் செல்லு?
தள்ளிக்கு வா சாமி, இந்த வா சாமி,
குட்டி தூரம் வந்துரு.
இது யார் செல்லு?
இந்த
அவருது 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 அவருது
ஆ
இந்த இந்த வா.
அவருது.
சரி சரி சரி.
அண்ணா, இது வெளியே எடுக்கிறது மட்டும் வீடியோ எடுத்து கொடுத்துருங்கண்ணா.
வந்துரு வந்து வா, இப்படி வா. வெளியே எடுக்கிறீங்களா?
அதை நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
அவர் செல்லுதான் இருக்கணும், இருங்க.
ஆனால் உங்கள் மொபைல் எடுக்கணுங்களா?
இல்லை, இதில் அப்படியே வீடியோ மட்டும் ஆன் பண்ணீங்கன்னா போதும்.
இருங்க.
வாடா, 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 வாடா.
மேலே தள்ளிக்க தம்பி, தள்ளிக்க.
தள்ளி தள்ளிக்கப்பா.
வெளியில் வந்துரு, வெளியில் வந்துரு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே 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 ஓகே.
சரி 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 சரி, ஓகே.
சரி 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 சரி.
இரு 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 இரு.
போங்க ரெண்டு பேரும்.
அது என்ன பாரு, முட்டி முட்டி
Okay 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 okay.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தண்ணி ஏதாவது இருந்தால் கொண்டு வாங்க.
தண்ணி அதான் இந்த பைப்பை.
தண்ணி வெட்டினா சாமி.
ஒரு நிமிஷம்
சின்ன சின்ன குடத்துல எடுத்து வா.
குட்டி எடுத்துட்டு வரேன். இது புடி மாமா, வீடியோ எடு மாமா. போமா போமா, போமா. கொடுங்க கொடுங்க. அப்படியே ஆனதான் இருக்கு. போ. ஆ, எடுக்கிறேன். ரெண்டே நிமிஷம். அப்படியே நான் நினைப்பு.
ஃப்ரண்ட்டில் இருக்குது.